அமெரிக்கா வெனிசுலா மீது பெரிய அளவிலான ராணுவ நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாகவும் அந்நாட்டின் அதிபர் நிக்கோலஸ் மதுரோ கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அறிவித்திருப்பது உலக எண்ணெய் சந்தையில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அறிவிப்பு வெளியாகிய உடனே சர்வதேச எண்ணெய் சந்தைகளில் விலை உயர்வு எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், வெனிசுலா உலகின் மிகப்பெரிய எண்ணெய் களஞ்சியங்களை கொண்ட நாடாக இருப்பதும் அங்குள்ள அரசியல் நிலையற்ற நிலை உலகளாவிய எண்ணெய் விநியோகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தும் அபாயமும் ஆகும். இதன் தாக்கம் கனடாவையும் நேரடியாக பாதிக்கும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். கனடா தன்னிறைவு எண்ணெய் உற்பத்தி நாடாக இருந்தாலும் பெட்ரோல் மற்றும் டீசல் விலைகள் உலக சந்தை விலைகளோடு இணைந்தே நிர்ணயிக்கப்படுகின்றன. இதனால் வரும் நாட்களில் கனடாவில் எரிபொருள் விலை லீட்டருக்கு சில சென்ட் உயர வாய்ப்பிருக்கிறது. மறுபுறம் இந்த நிலைமை கனடாவின் எண்ணெய் உற்பத்தியாளர்களுக்கு சாதகமாகவும் அமையும். குறிப்பாக அல்பர்டா எண்ணெய் மணல் நிறுவனங்களுக்கு அதிக வருமானம் கிடைக்கும் சூழலும் உருவாகலாம். மொத்தத்தில் வெனிசுலா தொடர்பான இந்த அரசியல் இராணுவ திருப்பம் உலக எண்ணெய் சந்தையில் குறுகிய கால அதிர்வையும் கனடாவில் நுகர்வோருக்கு விலை அழுத்தத்தையும் ஏற்படுத்தக்கூடும்.